இந்த விவகாரத்தை ஏன் இவ்வளோ லேட்டாக பேசுகிற அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம் வந்து. ஆனால் அதை தவிர வந்து இந்த விவகாரத்தை இப்பொழுது பேசுவதற்கான காரணம் என்னென்னா, நடிகை Ambika. இதாங்க நடிகை Ambika அப்படின்னு வந்து குறிப்பாக உங்களை அதான் தெரிஞ்சிருக்க, அந்த தமிழ்லையே பார்த்துருப்பீங்க. rithanya இந்தியாவே உழுக்குன மிகப்பெரிய சம்பவம் கூட சொல்லலாம் வந்து. நூற்றாண்டு காலமாக இன்னும் பெண்ணை அடக்கி ஆள்கிற ஒரு மனோபாவம் ஆண்களிடம் இருக்கிறதா, இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இந்த அவிநாசி பக்கத்தில் உண்மையிலே அது வந்து இந்தியாவை அதை தாண்டி உலகத்தையே ஒரு உழுக்கின ஒரு விஷயம்தான் வந்து. எவ்வளோ ஆண்டாண்டு காலமாக இன்னும் ஏன் வந்து இந்த வரதட்சணை கொடுமை, உடன்கட்டை ஏறுதல் அப்போ இருந்தது. அதையெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணை வந்து இளம் வயதில் வந்து விதவை ஆகிட்டா மொட்டை அடித்து ஒரு ட்ரெஸ் கோடு கொடுத்து மூலையில் உட்கார வைக்கிறது, இந்த மாதிரியான எக்கச்சக்கமான கொடுமைகள்லாம் இங்கே நடந்திருக்கு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் எந்தெந்த நாட்டெலாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான கொடூரங்கள் கொடுமைகள் நடந்திருக்கோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய தலைவராக, அதிபராக, பிரதமராக பெண்கள் இருந்திருக்காங்க. இங்கே வளர்ந்த நாடுகளில், நாகரிகம் வளர்ந்த நாடுகள், சுதந்திரமான நாடுகளில், சுதந்திரமான நாடுகள்னா எல்லா சுதந்திரமும் உள்ள நாடுகளில் ஆண்கள் தான் வந்து அதிகாரத்தில் இருந்திருக்காங்க. சரி, rithanya விவகாரம், அவினாஷி சம்பவம், ஏறக்குறைய அந்த ஆடியோலாம் கேட்ட பிறகு என் மனசே தாங்கலை வந்து. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னையாவது அந்த ஒரு குழந்தை மாதிரி அந்த ஒலிக்கிற ஒரு குரல் வந்து. இப்போ நான் சொல்றது என்னன்னா, பெரும் கண்டனங்கள், சமூக ஆர்வலர்கள், மீடியாக்கள், சோசியல் மீடியாக்கள் அத்தனையும் கொந்தளிச்சு போட்டிருந்தாங்க. ஜாமீன் கூட கிடையாதுன்ட்டாங்க. நாளைக்கு அந்த விசாரணை வருது வந்து. அந்த கணவன், அப்புறம் மாமனார், மாமியார் மொத்த பேரையும் கைது பண்ணிட்டாங்க வந்து. ஒரு நல்ல தீர்ப்பு, கண்டிப்பாக ஒரு நியாயமான தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கு. கண்டிப்பாக நீதியரசர்கள் அதுக்கு ஒரு சரியான ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. இதெல்லாம் தாண்டி இங்க சினிமாவில், நான் சினிமாவுக்குள்ள வர்றது என்னன்னா, நீங்க எத்தனையோ திரைப்படங்கள் வந்து பெண்களுக்கு ஆதரவாக, பெண்களுக்கு உரிமை குரல் கொடுக்கிற மாதிரியும், பெண்களுக்காக நாங்க இருக்கிறோன்ற போராளியாக நிற்கிற நீங்கள் எல்லாம் எத்தனை பேர் இந்த விஷயத்துக்கு வந்து நீங்க குரல் கொடுத்தீங்க? நீங்க வந்து நீங்க சொல்றீங்களா மாஸ் ஹீரோ, டாப் ஹீரோ, அவங்க எங்கேயாவது ஒரு பொண்ணுக்கு அநீதி நடந்ததுன்னா போட்டு உள்ள பூந்து அடிச்சு நொறுக்கிற இந்த ஹீரோக்கள் நீங்கள் அட்டக்கத்தியா நிஜக்கத்தியா அல்லது காகித புலியா நிஜ புலியா அப்படின்னு தெரியாத இருக்கிறப்போ, rithanya விஷயம் சாமானியம் கூட அவனுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, அவனுக்கான சோசியல் மீடியால ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ஒரு பதிவு போட்டிருக்கான். என்னன்னே தெரியாது, ஒரு பட்டன் போன் வச்சுக்கிறவன் வந்து தான் பேரங்கிட்ட சொல்லி என் குரலா இது ஒலிக்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான் அது. ஆனால் நீங்க எத்தனை பேர் இதுக்காக குரல் கொடுத்தீங்க, எத்தனை பேர் ஒழிச்சிங்க? சரி, அத்தனை பேர் குரல் கொடுத்து அத்தனை பேர் வந்து இது பண்ண பிறகு அந்த போன உயிர் வந்துருமா அப்படின்னா நிச்சயமாக வராது. இனி அது நடக்கக்கூடாது. நீங்கெல்லாம் இன்னைக்கு வந்து திரையில் ஒரு பெரும் ஆளுமைகள் தானே வந்து. நான் யாருன்னு பேர் சொல்ல விரும்பல, அது யாராக கூட இருக்கட்டும் வந்து. நீங்க வந்தா கோடி பேர் பின்னாடி வராங்க, நீங்க கை காட்டினா கோடி பேர் உங்களுக்காக இது பண்றாங்க. உங்க படம் ரிலீஸ் ஆனா வந்து எத்தனை அடி உயரமாக இருந்தாலும் அத்தனை உயரத்தில் ஏறி லிட்டர் லிட்டரா பால் ஊத்துறாங்க. உங்கள் கண்ணசைவுக்காக சொல்லு தலைவா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நீங்க மனசு வச்சு நீங்க சொல்றீங்க, நீங்க வந்து இந்த ஹீரோ அந்த ஹீரோன்னு சொல்றீங்க, டாப் ஹீரோ எத்தனை பேர் இருக்கிறீங்க.
நீங்க மனசு வச்சு இந்த rithanya விவகாரத்துல எப்ப என் ரசிகர்கள் ஒரு 100 பேர் சத்தியமாக வரதட்சணை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி கடிதத்தை எழுதி கொடுத்து என்னுடைய முன்னிலையில் வந்து நீங்க திருமணம் பண்ணிக்கங்க ஒரு பெண்ணை. அதை வந்து ரொம்ப வசதி இல்லாத வாழ்க்கையில் உடைய விளிம்பு நிலையில் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கங்க, 10 பைசா கூட நான் வரதட்சணை வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரே ஒரு அறிக்கை, ஒரே ஒரு வீடியோ போடுங்க. உங்கள் மேல் உள்ள அந்த பாசத்துல, உங்கள் மேல் உள்ள அந்த அபிமானத்துல 100 பேர் என்ன லட்சம் பேர் வந்து நிப்பாங்க. வந்து அப்படி வந்து சினிமா அந்த ஹீரோக்களை வெறி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த rithanya விவகாரத்துக்கு எத்தனை பேர் குரல் கொடுத்து எனக்கு உண்மையிலே தெரியல, வந்து எத்தனை பேர் பதிவு பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் என்னை நெகிழ வச்ச ஒரு சம்பவம் என்னன்னா, 80-90 காலகட்டங்களில் திரையில் பெரும் ஆளுமையாக இருந்த Ambika. இப்ப Ambika ஒன்றும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, வந்து பொதுவா சொல்றேன், Ambika ஒன்றும் பெரிய மாஸ் நடிகை கிடையாது, ஒரு காலத்துல இருந்தாங்க. Ambika இந்த விவகாரத்துல போய் பப்ளிசிட்டி தேடிக்கிட்டு அவங்களுக்கு பட வாய்ப்பு தேடணும்னு பட வாய்ப்பு குவியணும்ன்ற அவசியமும் கிடையாது. வந்து Ambikaவுக்கு இதை போய் செஞ்சு கேரளாவில் போய் ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலைமையும் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க, அங்க அவினாஷில அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துல அந்த தாய் தந்தையரை போய் சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த விவகாரம் செய்திகளாக வந்த பொழுது, காணொலியா வந்த பொழுது நான் பார்த்துட்டு ரொம்ப மனக்குமுறல் ஆயிட்டேன். கிட்டத்தட்ட 2 நாள் 3 நாள் தூங்கல. இப்ப என்னுடைய வீட்டுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்ததுன்னா நான் எப்படி என்ன ஆயிருப்பேன் அப்படின்ற அந்த ஒரு நொடி தான் என் மனநிலை எப்படி இருந்திருக்கும். குறிப்பா அந்த ரித்தன்யாவுடைய ஆடியோ இருக்குல்ல, அது கேட்ட பிறகு என்னால தூங்கவே முடியல, அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டே இருந்தது. வந்து உடனே நான் கிளம்பிட்டேன். கிளம்பி அவங்க வந்து பார்க்கணும், ஒரு தாயோட இடத்துல நான் இருந்து அந்த தாய்க்கு வந்து ஒரு பெரிய ஆறுதல் சொல்லணும்னு நான் அங்க வந்தேன் நான் அப்படின்னு. தொடர்ந்து Ambika சொல்றது என்னன்னா, எங்க ஒரு மிருகங்களுடைய உயிருக்கு கூட நீங்க அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ஆனா என்ன வந்து ஏன் இது வந்து ஒரு பெண்ணு, இவ்வளவு அழகான ஒரு பெண்ணு எப்படி அப்படின்னு நீங்க அந்த குடும்பத்துக்கு வந்து கோடி ரூபாய் இது பண்ணல, நீங்க போய் ஆறுதல் கொடுக்கறதுனால திரும்ப நம்ம திரும்ப எல்லாரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, அந்த பெண் மறுபடியும் உயிரோடு வந்துட போறாங்களா அப்படின்னு தாண்டி போய் Ambikaவுக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது. வந்து ஒரு ஃபோன் காலில் ஒரு செல்போன்ல கூட அவங்களை பேசிட்டு போகலாம். இது ஒண்ணு இல்லை, அவங்க போய் சேர்ந்த பிறகு தான் செய்தியாளர்களே வந்திருக்கிறாங்க. இது அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆறுதல் கூட சொல்லலாம் வந்து. ஏன்னா தங்க மாதிரி ஒரு மகளை எழுந்துட்டு பொக்கிஷ மாதிரி ஒரு மகளை விட்டுட்டு அந்த குடும்பம் எவ்வளவு பதபதிச்சிருக்கும். வந்து கடைசி நேரத்தில் தன் தந்தைக்கு போட்ட அந்த ஆடியோ பதிவு இருக்குது பாருங்க, அது கல்லஞ்ச கூட கரைய செய்யும். அது இந்த இடத்துல தான் சொல்றாங்க, Ambika நான் எத்தனையோ படங்கள், புரட்சி படங்கள் நடிச்சிருக்கேன், கிளாமர் படங்கள் நடிச்சிருக்கேன், அது பண்ணியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன், ஒரு தாய் ஸ்தானத்துல பார்க்கும் பொழுது நான் அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு. அதே அந்த மனசு தாங்காம அப்பதான் ரித்தன்யாவுடைய அம்மாவும் அதே செய்தியாளர்கிட்ட சொல்றாங்க வந்து, என் பொண்ணு பொறுமைசாலி, சாமர்த்தியசாலி, ரொம்ப உலகம் தெரிஞ்சவாவா, அவ்வளவு கெட்டிக்காரி, திருமணத்துக்கு முன்னாடி எனக்கான இளவரசன் எங்கேயோ பிறந்திருக்கான் அப்படின்னு அவ அடிக்கடி சொல்லுவா. எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை பாருங்க. வந்து இப்ப நம்ம பொண்ணு தேடும் போது ஒரு மாப்பிள்ளை தேடும்போது சொல்லுவாங்க வந்து, இந்த பொண்ணுக்கு எவன் எங்கே பிறந்திருக்கான்னு தெரியல அப்படின்வாங்க. ஆம்பளையா இருந்தா இவனுக்கு எங்கே ஒரு பொண்ணு பிறந்திருக்கான்னு தெரியல, இளவரசி எங்கே பிறந்திருக்கான்னு தெரியல, இளவரசி எங்கே பிறந்திருக்கான்னு பொதுவாக சொல்லுவாங்க. யார் ஒன்றும் கணிக்க முடியாது இல்லைங்களா? அது சொந்தத்தில் அமையலாம், வெளியே அமையலாம், நாடு விட்டு நாடு அமையலாம், எப்படி வேணாலும் அமையலாம். வந்து ஒரு காதல் திருமணமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த அரேஞ்ச் மேரேஜ் வந்து அதுவும் வந்து பார்த்து பார்த்து செஞ்ச திருமணம். அந்த rithanya சொன்ன வார்த்தை என்னன்னா, எனக்கான இளவரசன் எங்க பிறந்திருக்கான்னு தெரியல அப்படின்னு திருமணத்துக்கு முன்ன சொன்னது. அந்த அம்மா சொல்றாங்க, அவன் இளவரசன் இல்ல, அவன் தான் எம அப்படின்னு Ambika முன்னில சொல்ற ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி திரும்ப சொல்றதுன்னா, இன்றைக்கு இந்த இந்த நீங்க எல்லாத்துக்கும் கொந்தளிக்கிறீங்கல்ல, நீங்க இந்த திரை ஆளுமைகள், குறிப்பாக திரைப்பட கதாநாயகர்கள் எவ்வளவு புரட்சி பேசுறீங்க. யார் யாருக்கு வந்து ஒரே ஒரு ஒரு வீடியோ பதிவு யாராவது போட்டிருக்கீங்களா? எனக்கு பார்த்தீங்கன்னா சுந்தரி அப்படின்ற ஒரு சீரியல் நடிச்சுக்கிற கேப்ரியல் அப்படின்ற ஒரு நடிகை, அவங்க ஒரு பிரமாதமான ஒரு பதிவு தன்னுடைய இன்ஸ்டாவில் போட்டிருக்காங்க. எனக்கு இந்த நிகழ்ச்சி பார்த்தோன்னே எனக்கு பயங்கர இதுவாகி போச்சு. எனக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்குது, என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க வந்து? எனக்கு வந்து பகீர் தூக்கி போட்டுடுச்சு. உங்களுக்கு பெண்ணுன்னா அவ்வளவு கில்லுக்கறியா போயிடுச்சா? ஏன் காசு, பணம், பொருள், நகை, நட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிரந்தரம் இல்லாதது. அந்த நிரந்தரம் இல்லாததுக்கு ஒரு பெண்ணை இப்படி பண்ணிட்டீங்களாடா பாவிகளா. உண்மைதானே உங்களுக்கு? எத்தனை காசு பணம், எத்தனை நகை நட்டு எவ்வளவு இருக்கட்டும், நீ என்ன போகும்போது தூக்கி நான் போற அத்தனையும். அதை தான் கேப்ரியல் வந்து ஒரு சுந்தரி சீரியல்ல இருக்கிற அவங்க தன்னுடைய ஆதங்கத்தை, எனக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்குது, என்னால தாங்க முடியல அப்படின்னு ஒரு பிரமாதமான ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. ரொம்ப உருக்கமா இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வசந்த பாலன் வந்து எங்க அங்காடி தெருன்னு ஒரு படத்து நீங்க 1000 விஷயங்கள் சொன்னாலும் எனக்கு அந்த படத்துல மிக பிடிச்சமான ஒரு விஷயம் என்னன்னா, அதுல வந்து அதுக்காக நான் வசந்த பாலன் தான் காலங்காலத்துக்கு பாராட்டுவாங்க. வந்து ஒரு பெண் மாதவிடாய் ஆகிவிட்டால் அவளை வீட்டுக்குள் சேர்க்காத சமூகம் இது வந்து. அப்ப பாருங்க, வீட்டுக்குள்ளே சேர்க்காத சமூகம். திண்ணையில வந்து பாய போட்டு தண்ணி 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 வச்சு தனி தலகாணி வச்சு அந்த மாதவிடாய் காலம் முடிகிற வரைக்கும் உள்ள சேர்க்க மாட்டாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா மாறிச்சு வந்து மாறி இன்னும் சில வீடுகள் அதை கடைபிடிக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கும்பொழுது ஆலயங்கள்ல எப்படி சேர்ப்பாங்க வந்து, கோவில்ல, கோவில் வாசல்ல அந்த கோயில் பக்கமே போகக்கூடாதுன்னு வந்து, அதுக்கு பேர் தீட்டு. அப்படி இருக்கும்போது தன்னுடைய திரைப்படத்தில் போய், அதாவது வந்து அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே நான் இதோ சொல்லலை, ஒரே ஒரு ஆலயத்தில் மட்டும், ஒரே ஒரு கோயிலில் மட்டும் பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் கருவறைக்குள் சென்று அந்த அம்மனை நீங்கள் அபிஷேகம் செய்யலாம், ஆராதி காட்டலான்னு. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில். நீங்க கோயில் மேல 1000 விமர்சனங்கள் எல்லாம் சொன்னா கூட இன்னைக்கு கர்நாடகா ஆந்திராவிலிருந்து அவ்வளவு பக்தர்கள் வராங்க. பிரமாதமான ஒரு விஷயங்க. என்னன்னா அந்த அங்காடி தெருல அந்த கதாநாயகியுடைய தங்கச்சிக்கு அவ வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுவா.
அவளுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம்ல வாழக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து யார் வந்து தண்ணி ஊற்றுவாங்கன்னா இந்த ஆதிபராசக்தி மாலை போட்டுக்கிட்டு இருந்த வார வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்தவங்க. அப்ப நீங்க போய் இது மாதிரி பண்ணலாமான்னு ஒரு டைலாக் இருக்கும்போது, எங்க நாங்க வணங்குற அந்த கோவில்ல அந்த பெண் தான் அவங்கள தெய்வம், அந்த தெய்வமே பெண் தான். அந்த பெண்ணையே மாதவிடாய் காலத்துல போய் அந்த தெய்வத்தையே போய் கற்பூர ஆராத்தி காமிக்கலாம், அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ற சொல்ற இடத்துல தான் வசந்தபாலன் நின்னார். வந்து அந்த வசந்தபாலன் தன்னுடைய Facebookல போட்டிருக்க பதிவு என்னன்னா, நூற்றாண்டு காலமாக இந்த கொடுமை வந்து தொடர்ச்சியா பெண்களுக்கு நடந்துகிட்டே இருக்குது. நீங்க ஒரு பக்கம் ராக்கெட் விடுறீங்க, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விண்வெளி ஆராய்ச்சி பண்றீங்க, என்னென்னோ பேசுறீங்க, பெண் சுதந்திரம் பத்தி பேசுறீங்க, பெண் இதுவெல்லாம் பேசுறீங்க. ஏன் இது மாதிரியான ஒரு விஷயம் எங்க தப்பு நடக்குதுன்னு அவருடைய பார்வையில் என்ன சொல்றாரு, இந்த கல்வி முறையே சரியில்லைன்றாரு. அது இந்த கல்வி முறை என்ன சொல்லி தருது, ஒரு பெண்ணுக்கு நீ மார்க் எடுக்கணும், அதிக மார்க் எடுக்கணும், ஃபர்ஸ்ட் வரணும், இதை தான் அழுத்தம் கொடுக்குதே தாண்டி ஒரு எதிர்த்து எப்படி வாழ்வது, ஒரு ஆண் இல்லாமல் எப்படி துணிந்து இருப்பது, ஒரு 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 வீட்டுக்கு போற பெண் வந்து திருமணமாகி போற பெண் அந்த வீட்டுல நடக்கிற கொடுமைகளை அவளை எதிர்த்து எப்படி இது பண்றது. ரெண்டாவது என்னன்னா, கல்வி முறையில பெண் வந்து சொந்த காலில் நிக்கணும், சொந்த காலில் நிக்கக்கூடிய ஒரு கல்வி முறையை சேர்த்து சொல்லணும். ஆனா நீங்க சொல்ற கல்வி முறை பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப என்னன்னா, அவன் 425 எடுக்கிறானா மார்க்கு, நீ என்னடி வந்து 450 எடு, இந்த மார்க் எடுக்கல தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பெண்களுக்கான கல்வி முறை இதுல என்ன இருக்கு அப்படின்னு மிக பலமா வந்து ஒரு குரல் கொடுத்திருக்காரு. வரவேற்கத்தக்க விஷயம் வந்து இதெல்லாம் மீறி இந்த என்ன சொல்றது வந்து அந்த அந்த கொடூரன் அவன் கயவன், அந்த ரித்தன்யாவுடைய கணவன் திருட்டு பையன், அவன் வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு இளம் பெண்ணை குழந்தை மாதிரி இருக்கிற அந்த பெண்ணை வந்து அது கேட்கும் பொழுதெல்லாம் பகீர் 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 பகீர்ந்து. நான் திரும்ப சொல்றதுன்னா, ஒரு Ambika, ஒரு கேப்ரியல், ஒரு வசந்த பாலன், இன்னும் ஒரு யாரோ தெரியல நமக்கு வந்து சில பேர் சொல்ற நேரத்துல நீங்க மாஸ் ஹீரோக்கள், சூப்பர் ஹீரோக்கள், நட்சத்திர ஹீரோக்கள், நீங்களாம் எங்கெங்க போனீங்க? நீங்க வந்து பெண்களுக்கு எதிராக உங்க திரைப்படத்துல மட்டும்தான் நீங்க குரல் கொடுப்பீங்களா? ரித்தன்யாவுக்கு குரல் கொடுக்க மாட்டீங்களா? இன்னொரு rithanya உருவாகக்கூடாது, இன்னொரு ரித்தன்யாவுடைய சம்பவம் இந்த மண்ணில் நடக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம் தான் வந்து எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம் வந்து. நீங்க என்ன மனுஷங்களா மிருகங்களா? அந்த மூணு மிருகங்கள். ஒரு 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 பெண்ணை எவ்வளோ காலம் வளர்ந்துடுச்சு, எவ்வளோ இதுக்கு போயாச்சு இன்னைக்கு. ஆனால் அந்த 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 குடும்பம் வந்து மகளை இழந்த அந்த குடும்பம் படுற அந்த கண்ணீர் இது இருக்கு இல்லைங்களா, நெஞ்சம் கரைஞ்சு போயிடும். ஏன்னா ஒரு 1000 பேர் இல்ல லட்சம் பேர் கூடி நின்று சொல்ற ஒரு விஷயத்தை ஒரு திரைப்படம் சொல்லிடும். அந்த ஒரு திரைப்படம் சொல்றது அந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் ஒரு மாஸ் ஹீரோன்னு சொன்னா அது வேற விதமா மாறும். வந்து இன்னைக்கு வாங்க ஒய்எம்சியில வந்து அத்தனை பேரும் சேருங்கன்னு ஒரு ஹீரோ, ஒரு மாஸ் ஹீரோ சொன்னா வந்து சேர்ந்துருவாங்க.
அப்படி இருக்கும்போது ஏங்க இதெல்லாம் வந்து நீங்க அப்புறமா நீங்க என்ன பெண்களுக்கு ஆதரவானவர்கள், பெண்களுக்கு வந்து குரல் கொடுப்பவர்கள், நாங்கள் பெண்ணியவாதி, பெண்ணியத்தை வந்து ஆள்பவர்கள் அப்படின்னு சொல்றதெல்லாம் என்ன வந்து அது பேசினா தொடர்ந்துகிட்டே போகும். தயவு செய்து நீங்கள் மாஸ் ஹீரோக்களாக உச்ச நட்சத்திரமாக இருப்பவர்கள் எல்லாம் இது மாதிரியான ஒரு சமூக அநீதி, சமூக கொடுமை பெண்களுக்கு எதிராக நடக்கும் பொழுது குறைந்தபட்ச எதிர்ப்பையாவது குறைந்தபட்ச ஆதரவையாவது நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.